ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Geographyயில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற டாப்பிக்கில் நீர் வளங்கள் மற்றும் ஆறுகள் அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பொறுத்துக. நீர்த்தேக்கமும் மாநிலங்களும் கொடுத்துருக்காங்க. இதில் ஓப்ரா நீர்த்தேக்கம், தாவா நீர்த்தேக்கம், ஹிராகுட் நீர்த்தேக்கம், கடக்கவாசல் நீர்த்தேக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் பி. ஓப்ரா நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம். ஓப்ரா நீர்த்தேக்கம் உத்தரப்பிரதேசம். அப்புறம் தாவா நீர்த்தேக்கம், தாவா நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம். தாவா நீர்த்தேக்கம் மத்திய பிரதேசம். அப்புறம் ஹிராகுட் நீர்த்தேக்கம், ஹிராகுட் நீர்த்தேக்கம் வந்து ஒடிசா. ஹிராகுட் வந்து இது வந்து மகாநதி ஆற்றினுடைய குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. ஹிராகுட் நீர்த்தேக்கம் எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னா மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. கடக்கவாசல் நீர்த்தேக்கம், கடக்கவாசல் நீர்த்தேக்கம் வந்து மகாராஷ்டிரா. அப்போது ஓப்ரா நீர்த்தேக்கம் எங்கே? உத்தரப்பிரதேசம். தாவா நீர்த்தேக்கம் மத்திய பிரதேசம். ஹிராகுட் நீர்த்தேக்கம் வந்து ஒடிசா. கடக்கவாசல் வந்து மகாராஷ்டிரா. ஆன்சர் வந்து பி. எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? சாம்பார் ஏரி அப்படிங்கிறது ராஜஸ்தான் சமவெளியில் வந்து அமைந்திருக்குது. இந்த சாம்பார் ஏரி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மிகப்பெரிய உப்பு ஏரி. சாம்பார் ஏரி வந்து இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி. எந்த பகுதியில் சாம்பார் ஏரி இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளி. எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா 2019. எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? 2019. இது எதுக்காக ஏற்படுத்தினாங்க அப்படின்னா அணையை வந்து கண்காணிப்பதற்காகவும் அணையை வந்து பாதுகாப்பதற்காகவும் அதனுடைய மெயின்டெனன்ஸ்க்காக ஏற்படுத்தப்பட்டது. தீபகற்ப இந்தியாவில் பாயும் நீளமான ஆறு எது அப்படின்னா கோதாவரி. கோதாவரி தான் தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான ஆறு. இல்லைன்னா தென்னிந்தியாவில் பாயக்கூடிய நீளமான ஆறுன்னு கேட்டாங்கன்னாலும் கோதாவரி தான். இதனுடைய நீளம் எவ்வளோ அப்படின்னா 1465 கிலோமீட்டர் நீளம். இது எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா மகாராஷ்டிரா நாசிக்லேருந்து உற்பத்தி ஆகிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாராஷ்டிரா நாசிக் பகுதியிலிருந்து உற்பத்தி ஆகுது. இந்த கோதாவரியினுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னா விருத்த கங்கா தட்சிண கங்கோத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. கோதாவரியினுடைய வேறு பெயர் விருத்த கங்கா தட்சிண கங்கோத்ரி. இந்த கோதாவரியினுடைய துணை ஆறுகள் எதெல்லாம் அப்படின்னா பூர்ணா, பிரணிதா, பெண் கங்கா, தால் சலாமி, இந்திராவதி. இதெல்லாம் வந்து கோதாவரியினுடைய துணை ஆறுகள். பெண் கங்கா, பூர்ணா, பிரணிதா, தால் சலாமி, இந்திராவதி. அதே மாதிரி கோதாவரியினுடைய கிளை ஆறுகள் என்ன அப்படின்னா கௌதமி, வசிஷ்டா. இது வந்து எங்கே வந்து ரெண்டு கிளையாக பிரியும் அப்படின்னா ராஜமுந்திரி அப்படிங்கிற இடத்துல வந்து ரெண்டு கிளையாக பிரியும். கோதாவரி டெல்டா என்ன ஆகுது, கொல்லேரி ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா கோதாவரியினுடைய டெல்டா பகுதியில் வந்து கொல்லேரி ஏரி வந்து அமைந்துள்ளது. கொல்லேரி ஏரி எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கோதாவரியினுடைய டெல்டா பகுதியில் அமைந்துள்ளது. அப்போ தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா கோதாவரி. அதனுடைய நீளம் எவ்வளவு? 1465 கிலோமீட்டர். தென்னிந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறும் இதுதான். எங்கே உற்பத்தி ஆகுது? மகாராஷ்டிரா நாசிக்கில் உற்பத்தி ஆகுது. வேறு பெயர் வந்து விருத்த கங்கா, தட்சிண கங்கோத்ரி. துணையாறுகள் வந்து பெண்கங்கா, பூர்ணா, பிரணிதா, இந்திராவதி, தால், சலாமி. இது வந்து கிளையார், ரெண்டு கிளையாறுகளாக பிரியுது. கௌதமி, வசிஸ்தா அப்படின்ட்டு. எங்கே பிரியுது அப்படின்னா ராஜமுந்திரி அருகில் ரெண்டு கிளையாக பிரியுது. அப்புறம் வந்து கொல்லேரி ஏரி வந்து டெல்டா பகுதியில் வந்து உருவாக்குது. இதில் பார்த்தோன்னா கிருஷ்ணாங்கிறது தீபகற்ப இந்தியாவில் பாயும் ஆறுகளில் ரெண்டாவது பெரிய ஆறு தான் கிருஷ்ணா. கிருஷ்ணானுடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா 1400 கிலோமீட்டர். நர்மதாங்கிறது பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து நர்மதை, தப்தி சொல்லுவோம். அதில் வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா நர்மதா. அதனுடைய நீளம் பார்த்தோன்னா 1312, 1312 கிலோமீட்டர் நர்மதையினுடைய நீளம். தப்திங்கிறது அதுவும் வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் ஒன்று தான். அதனுடைய நீளம் வந்து 724 கிலோமீட்டர். அப்புறம் பின்வரும் நதிகளில் உப்பு நதி என்று மாற்றாக அறியப்படுவது எது அப்படின்னா லூனி. லூனி அப்படிங்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா உப்பு நதி, உப்பு நதின்னு அழைக்கப்படும். என்னுடைய நீளம் எவ்வளோ அப்படின்னா 320 கிலோமீட்டர். லூனி ஆற்றோடைய நீளம் என்னென்னா 320 கிலோமீட்டர். இந்த லூனி ஆறு வந்து மறைந்து போன சரஸ்வதி ஆற்றின் தொடர்ச்சி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. லூனி ஆற்றை என்னன்னு சொல்கிறாங்கன்னா மறைந்து போன சரஸ்வதி ஆற்றின் தொடர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து குஜராத்து ராணாப் கட்சி அப்படிங்கிற இடத்துல கடலில் மறைந்து போகும். இந்த லூனி ஆறு வந்து குஜராத் ராணாப் கட்சி அப்படிங்கிற இடத்துல மறைஞ்சிருது. இது வந்து பாலோட்ரா அப்படிங்கிற இடத்திற்கு வரைக்கும் சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதனுடைய சுவை வந்து உப்பு நீராக மாறுது. லூனி ஆறு வந்து பாலோட்ரா வரை சுவையாக இருக்குது. அப்புறம் வந்து அது வந்து உப்பு நீராக மாறிடுது. உலகில் மிக நீளமான அணை எது? உலகில் மிக நீளமான அணை எது அப்படின்னா ஹிராகுட் அணை. ஹிராகுட் அணை. இந்த ஹிராகுட் அணை பார்த்தோன்னா எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசாவில் இருக்குது. மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதான் ஹிராகுட் அணை. உலகில் நீளமான அணை, உலக அளவிலேயே நீளமான அணை எது? ஹிராகுட் அணை. இது எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே உயரமான அணை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எது அப்படின்னா தெஹிரி அணை. இந்தியாவிலேயே உயரமான, உலகிலேயே நீளமான அணை வந்து ஹிராகுட். இது வந்து ஒடிசாவில் இருக்குது. மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இதே இது இந்தியாவிலேயே உயரமான அணை எது அப்படின்னா தெஹிரி அணை. இது எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் இருக்குது. பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் உயரமான அணை தெஹிரி அணை. இது வந்து உத்தரகாண்டில் இருக்குது. பாகிரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. அடுத்து இதில் கொடுத்துருக்கிற நாகார்ஜுன் சாகர் அணை. நாகார்ஜுன் சாகர் அணைங்கிறது எங்கே இருக்குன்னா கிருஷ்ணா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. கிருஷ்ணா ஆறு ஆந்திரா இருக்குல்ல, ஆந்திராவில் நாகார்ஜுன் சாகர் திட்டம் வந்து அந்த அணை வந்து கிருஷ்ணா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. அடுத்து தாமோதர் பள்ளத்தாக்கு கொடுத்துருக்காங்களா, தாமோதர். இது வந்து தாமோதர் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. தாமோதர் ஆறு எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளம் மற்றும் ஜார்க்கண்ட் இந்த பகுதியில் பாயக்கூடிய ஆறு தான் தாமோதர்.
அடுத்து பக்ராநங்கல் பார்த்தோம் அப்படின்னா சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. பக்ராநங்கல் அணை வந்து எங்கே கட்டப்பட்டிருக்குது? சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இதனால் பயனடையக்கூடிய மாநிலங்கள் பார்த்தோம்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த பகுதி வந்து பயனடையுது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான்லாம் பயனடையுது. இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது உலகிலேயே நீளமான அணை. இந்த அணை என்ன அணை? ஹிராகுட் அணை. இது எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. துங்கபத்ரா திட்டத்தில் பயனடையும் மாநிலங்கள். துங்கபத்ரா அப்படிங்கிறது எந்த மாநிலங்கள்லாம் பயனடையுது அப்படின்னா ஆந்திரா மற்றும் கர்நாடகா. துங்கபத்ரா திட்டத்தினால பயனடையக்கூடிய மாநிலங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா மற்றும் கர்நாடகா. துங்கபத்ரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கிருஷ்ணா ஆற்றினுடைய துணையாறு தான் துங்கபத்ரா, கிருஷ்ணா ஆற்றினுடைய துணையாறு. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. நதிகளும் அதனுடைய நீளமும் கொடுத்துருக்காங்க. நதிகள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதாவரி கொடுத்துருக்காங்க. கோதாவரியுடைய நீளம் என்ன? 1465. இங்கே வந்து 1000 தப்பாக கொடுத்துருக்காங்க. கோதாவரியோட நீளம் வந்து 1465. கிருஷ்ணா வந்து 1400 கரெக்டு. நர்மதை வந்து 1312, இதில் 1310ன்னு கொடுத்துருக்காங்க. மகாநதியினுடைய நீளம் 851 கிலோமீட்டர். மகாநதியினுடைய நீளம் 851 கிலோமீட்டர். அப்போ இதில் எதெல்லாம் தவறுன்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு எதெல்லாம் சரி நம்ம ங்கிறோன்னா கிருஷ்ணா ஆற்றின் நீளம் 1400, நர்மதை வந்து 1312, ஓல்டில் வந்து 1310ன்னு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுவும் கரெக்டு தான். கிருஷ்ணா நர்மதை அப்போ 2 மற்றும் 3 வந்து கரெக்டு. கோதாவரி எவ்வளவு? 1465 கிலோமீட்டர். மகாநதி வந்து 851 கிலோமீட்டர். கோதாவரி வந்து தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய நீளமான ஆறு. அடுத்து கிருஷ்ணா வந்து தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய ரெண்டாவது நீளமான ஆறு. நர்மதைங்கிறது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமான ஆறு. மகாநதி வந்து எங்கே உற்பத்தி ஆகும் அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூரில் உற்பத்தி ஆகும். ராய்ப்பூரில் உற்பத்தி ஆகுது. இதனுடைய துணை ஆறுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா சீனாத், சிட்ரல்லா, சந்தூர், கெங்குட்டி, நன் இதெல்லாமே வந்து மகாநதியினுடைய துணை ஆறுகள். நம்ம வந்து தீபகற்ப ஆறுகள் அப்படின்னா என்னென்னா தென்னிந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகளை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம். தென்னிந்திய ஆறுகள் அதான் வந்து தீபகற்ப ஆறுகள். எந்த ஆறு வந்து இந்தியாவில் உருவாவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஆறு அப்படின்னா சட்லஜ். சட்லஜுங்கிறது வந்து இந்தியாவில் உருவாகக்கூடியதில்லை. இதில் பியாஸ், எனாப், ரவி, சட்லஜ் இதெல்லாமே என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து சிந்துவினுடைய துணை ஆறுகள். சிந்துவினுடைய துணை ஆறுகள். சிந்துவினுடைய மிகப்பெரிய துணையாறு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜீனாப். சிந்துவினுடைய மிகப்பெரிய துணையாறு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜீனாப்.
இந்த சிந்துலாம் எங்கே உற்பத்தி ஆகுது? இமயமலையில் தோன்றும் ஆறுகள். இதெல்லாம் தீபகற்ப ஆறுகள் கிடையாது. இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் எதெல்லாம்? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இந்த மூன்று ஆறுகள் மட்டும் இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள். தீபகற்ப ஆறுகள்லாம் கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதை, தப்தி, காவேரி, மகாநதி இதெல்லாமே வந்து தீபகற்ப ஆறுகள். அதாவது தென்னிந்தியாவில் உருவாகக்கூடிய ஆறுகள். சிந்து வந்து எங்கே உற்பத்தி ஆகுது? திபெத்தில் கைலாஷ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் உற்பத்தி ஆகும். சிந்து வந்து எங்கே உற்பத்தி ஆகும்? கைலாஷ் மானசரோவர் மலைத்தொடரில் அதாவது கைலாஷ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் உற்பத்தி ஆகும். சிந்துவினுடைய மிகப்பெரிய துணையாறு எதுனா ஜீனாப்பு. சிந்துவினுடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா 2850 கிலோமீட்டர். அதில் வந்து 709 கிலோமீட்டர் நீளம் வந்து இந்தியாவில் பாயும். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சிந்துனுடைய துணையாறு தான். அதில் எது வந்து இந்தியாவில் உருவாவது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சட்லஜ்ங்கிறது இந்தியாவில் உருவாவதில்லை. சிந்துனுடைய மிகப்பெரிய துணையார் வந்து கேட்டாங்கன்னா ஜீனாப். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய மிக நீளமான ஆறு எது அப்படின்னா கங்கை. கங்கை ஆறு என்னுடைய நீளம் பார்த்தோம்னா 25 25 2525 கிலோமீட்டர் தான். இது எங்கே உற்பத்தி ஆகுது? கங்கை உத்தரகாண்ட் மாநிலம், உத்தரகாண்டில் உத்தர்காசி மாவட்டத்தில் கங்கோத்ரி பனியாற்றிலிருந்து பாகீரதி அப்படிங்கிற பெயருடன் உற்பத்தி ஆகுது. கங்கைங்கிறது அதனுடைய நீளம் இந்தியாவில் மிக நீளமான ஆறு அப்படிங்கிறது கங்கை தான். இது வந்து எங்கே உற்பத்தி ஆகுது? உத்தரகாண்ட் உத்தர்காசி மாவட்டம் கங்கோத்ரி துணையாற்றில் பனியாற்றில் பாகீரதிங்கிற பெயரில் உற்பத்தி ஆகுது. இந்த வங்க தேசத்தில் போகும்போது கங்கையுடைய பெயர் என்ன அப்படின்னா பத்மா. வங்க தேசத்துக்கு கங்கை போகும்போது அதனுடைய பெயர் வந்து பத்மா. கங்கையினுடைய மிகப்பெரிய துணையாறு தான் யமுனை. கங்கையினுடைய மிகப்பெரிய துணையாறு தான் வந்து யமுனை. அடுத்து இதில் கொடுத்துருக்கிற பிரம்மபுத்திரா வந்து இமயமலையில் உற்பத்தி ஆகக்கூடிய ஆறு தான். கங்கை, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இந்த மூணுமே வந்து என்னென்னா இமயமலையில் உற்பத்தி ஆகும் ஆறு. இப்போ பிரம்மபுத்திரா பார்த்தோன்னா இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா திபெத்து மானசரோவர் ஏரியில் செம்மாயுங்டன் பனியாற்றில் உற்பத்தி ஆகுது. மானசரோவர் ஏரி செம்மாயுங்டன் பனியாற்றில் உற்பத்தி ஆகுது. திபெத்தில் வந்து பிரம்மபுத்திராவுடைய பெயர் வந்து சாங்போ. திபெத்தில் என்னுடைய பெயர் வந்து சாங்போன்று அழைக்கப்படும். இதோடைய நீளம் பார்த்தோன்னா 2900 கிலோமீட்டர். இதில் 900 கிலோமீட்டர் வந்து இந்தியாவில் பாயுது. சிந்து வந்து 709 கிலோமீட்டர் இந்தியாவில் பாயுது. இது 900 கிலோமீட்டர். என்னுடைய துணை ஆறுகள் பார்த்தோம் அப்படின்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்சிரி. பிரம்மபுத்திராவின் துணை ஆறுகள் பார்த்தோம்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்சிரி. பிரம்மபுத்திரா வந்து வங்கதேசத்தில் ஜமுனான்னு அழைக்கப்படுது. பிரம்மபுத்திரா வங்கதேசத்தில் ஜமுனான்னு அழைக்கப்படுது. கங்கையுடன் இணையும் போது பிரம்மபுத்திராவுடைய பெயர் என்ன அப்படின்னா மேக்னா. பிரம்மபுத்திரா வங்கதேசத்தில் போகும்போது ஜமுனான்னு அழைக்கப்படும். கங்கையுடன் இணையும் போது அதனுடைய பெயர் வந்து மேக்னா. அடுத்து நர்மதை. நர்மதைங்கிறது வந்து மேற்கு நோக்கி பாயுமாறு. இந்த மூணு கங்கை, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மட்டும் இமயமலையில் உற்பத்தியாகும் ஆறுகள். நர்மதாங்கிறது அதாவது தீபகற்ப இந்தியாவில் உருவாக்கக்கூடிய ஆறுகளில் மேற்கு நோக்கி பாயும் ஆறு நர்மதா. நர்மதாவுடைய நீளம் 13-12 சொன்னல, 13-12 கிலோமீட்டர். இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தி ஆகும். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமான ஆறு இந்த ஆறு தான்.
இது எங்கே வந்து கடலில் கலக்கும் அப்படின்னா அரபிக்கடலில் போய் கலக்கும். அப்போ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் எதெல்லாம் அப்படின்னா நர்மதை, தப்தி, அப்புறம் மாஹி, சபர்மதி இதெல்லாமே வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். அடுத்து ஒரு பொறுத்துக. சாம்பார் ஏரி. சாம்பார் ஏரி எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய உப்பு ஏரி. புலிக்காட் ஏரி. புலிக்காட் ஏரி எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திரா மற்றும் தமிழ்நாடுக்கு நடுவில் இருக்கக்கூடியதான் புலிக்காட் ஏரி. புலிக்காட் ஏரி. அடுத்து சிலிக்கா ஏரி. சிலிக்கா ஏரி வந்து ஒடிசா. சாம்பார் ஏரி ராஜஸ்தான், புலிகாட் ஏரி ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, சிலிக்கா ஏரி வந்து ஒடிசா, வேம்பநாடு ஏரி. வேம்பநாடு ஏரி வந்து கேரளா. அப்போ ஆன்சர் வந்து பி. 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியாறு அணையின் தலைமை பொறியாளர் யார் அப்படின்னா கர்னல் ஜான் பென்னி குயிக். 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியாறு அணையின் தலைமை பொறியாளர் ஜான் பென்னி குயிக். இது பார்த்தோம்னா நமக்கு தமிழ் புக்லேயும் வருது. எட்வர்டு லூட்டியஸ் அப்படிங்கிறவர் வந்து இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர். ஹெர்பர்ட் பேக்கர், எட்வின் லூட்டியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னா கோசி ஆறு. கோசி ஆறு தான் பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும். இதே இது கர்நாடகாவின் துயரம் வந்து துங்கபத்ரா ஆறு, கர்நாடகா. மேற்கு வங்காளத்தின் துயரம் வந்து தாமோதர் ஆறு. மேற்கு வங்கத்தின் துயரம் வந்து தாமோதர் ஆறு. பீகாரின் துயரம் கோசி ஆறு. இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு எது அப்படின்னா நர்மதை. நம்ம பார்த்தால ஏற்கனவே நர்மதை. நர்மதையோட நீளம் எவ்வளவு? 1312 கிலோமீட்டர். இது எங்கே உற்பத்தி ஆகுது? மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தி ஆகுது. மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தி ஆகுது. இதிலே கொடுத்துருக்கிறதுல தபதி. தபதிங்கிறது பார்த்தோம்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் ரெண்டாவது பெரிய ஆறு. என்னுடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா 724 கிலோமீட்டர். இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா இதுவும் மத்திய பிரதேசம் தான். அது வந்து மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தி ஆகுது. தபதி வந்து மத்திய பிரதேசம் பெட்டூல் மாவட்டம் முல்டாய் அப்படிங்கிற இடத்துலேருந்து உற்பத்தி ஆகுது. மத்திய பிரதேசம் பெட்டூல் மாவட்டம் முல்டாயிலேருந்து உற்பத்தி ஆகுது. இந்த தபதியுடைய துணையாறுகள் என்னெல்லாம் அப்படின்னா அணர், அர்ணாவதி, பஞ்சரா போரி புரே, வாகி, கோமை, நீசு. தபதியினுடைய துணையாறுகள் அணர், அர்ணாவதி, பஞ்சரா புரே, போரி புரே, வாகி, கோமை, நீசு. இதெல்லாம் வந்து தபதியினுடைய துணையாறுகள். நர்மதை, தபதி இந்த ரெண்டுமே வந்து என்ன ஆறு அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். அப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு எதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது அப்படின்னா நர்மதை, 1312 கிலோமீட்டர். தென்னிந்தியாவின் புனிதமான நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவின் புனிதமான நதி வந்து காவேரி. காவேரி வந்து எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா குடகு மலையில் உற்பத்தி ஆகுது. கர்நாடகா குடகு மலையில் தலைக்காவேரி அப்படிங்கிற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. காவிரி வந்து தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு அழைக்கப்படுது. 800 கிலோமீட்டர் நீளம். காவிரி நீளம் என்ன அப்படின்னா 800 கிலோமீட்டர். காவிரியினுடைய துணை ஆறுகள் எதெல்லாம் அப்படின்னா அமராவதி, அர்க்காவதி, ஹேமாவதி, நொய்யல், பவானி, கபினி, ஹேரங்கி. அதிகமான துணையாறுகளை கொண்ட ஒரு ஆறு தான் வந்து காவிரி. அமராவதி, அர்க்காவதி, ஹேமாவதி, நொய்யல், பவானி, கபினி மற்றும் ஹேரங்கி.
காவிரி வந்து திருச்சிக்கு பக்கத்தில் போயிட்டு ரெண்டாக பிரியுது. ஸ்ரீரங்கம் பக்கத்தில் வந்து ரெண்டாக பிரியுது. எப்படி பிரியுதுன்னா கொள்ளிடம் மற்றும் காவிரி அப்படின்ட்டு ரெண்டாக பிரியுது காவிரி. இதுதான் தென்னிந்தியாவின் புனிதமான நதி காவிரி. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்கள் மற்றும் அதனுடைய நதிநீர் பிரச்சனைகளை சரியாக பொறுத்துக. ஃபஸ்ட்டு யமுனா நதிநீர் பிரச்சனை. யமுனா நதிநீர் பிரச்சனை எங்கெல்லாம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம். யமுனா நதிநீர் பிரச்சனை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம். அடுத்தது நர்மதா நதிநீர் பிரச்சனை. நர்மதா நதிநீர் பிரச்சனை வந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். நர்மதா நதிநீர் பிரச்சனை வந்து எங்கே? மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். அடுத்து கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனை. கிருஷ்ணா நதிநீர் பிரச்சனை வந்து கிருஷ்ணாங்கிறதே ஆந்திராவில் தானே இருக்குது. அப்போ மகாராஷ்டிரா, கர்நாடகம், ஆந்திரா. அடுத்து காவிரி நதிநீர் பிரச்சனை, இது தமிழ்நாடு அப்படிதானே? அப்போ தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா, தமிழ்நாடு. ஃபஸ்ட்டு யமுனா நதிநீர் பிரச்சனை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம். நர்மதா நதிநீர் பிரச்சனை வந்து மகாராஷ்டிரா, அப்போ வந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். கிருஷ்ணா வந்து ஆந்திரா, அப்போ மகாராஷ்டிரா, கர்நாடகம், ஆந்திரா. காவிரி வந்து கர்நாடகம், கேரளா, தமிழ்நாடு. ஆன்சர் வந்து பி. கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி இதெல்லாமே எங்கே பாயுது? கிழக்கு நோக்கி பாயுமாறுகள். நர்மதா மட்டும் மேற்கு நோக்கி பாயுமாறு. 1312 கிலோமீட்டர் பாயுது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்லேயே வந்து ரொம்ப நீளமான ஆறு வந்து என்ன ஆறு தான்னா நர்மதை ஆறு. எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மகாநதி. மகாநதி வந்து டலன், சந்தூர் கொடுத்துருக்காங்க. துணையாறுகள், மகாநதியினுடைய துணையாறு இது கரெக்டு. கோதாவரி, கோதாவரிங்கிறது பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி இதெல்லாம் சொல்கிறோன்னா பூர்ணா, பிரணிதா, பெண்கங்கா அதெல்லாம் வந்து கோதாவரியுடைய துணையாறு. கிருஷ்ணாவுடைய துணையாறு வந்து பீமா, கொய்னா கொடுத்துருக்காங்க. பீமா, முசி, கொய்னா, துங்கபத்ரா இதெல்லாமே வந்து கிருஷ்ணாவுடைய துணையாறு. காவிரியுடைய துணையாறு வந்து துங்கபத்ரா, பாலாறுன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. துங்கபத்ரா அப்படிங்கிறது கிருஷ்ணாவுடைய துணையாறில் தான் வரும். காவிரியுடைய துணையாறு எதெல்லாம் அப்படின்னா அமராவதி, அர்க்காவதி, ஹேமாவதி, பவானி, நொய்யல், கபினி, ஹேரங்கி. காவிரின்னு துணையாறு எதெல்லாம்? அமராவதி, அர்க்காவதி, ஹேமாவதி, பவானி, நொய்யல், கபினி, ஹேரங்கி. இதுதான் வந்து காவிரியின் துணையாறு. இப்போ இதில் எது தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஆன்சர் காவிரி. வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையே செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கு நோக்கி பாயும் ஆறு எது? நர்மதை. வடக்கில் உள்ள விந்திய மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையே செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கே நோக்கி பாயும் ஆறு வந்து நர்மதா. மிகப்பெரிய உப்பு ஏரி எது? இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க? சிலிக்கா ஏரின்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய உப்பு ஏரி எது அப்படின்னா சாம்பார் ஏரி தான். இதில் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க.
இந்தியாவினுடைய மிகப்பெரிய உப்பு ஏரி என்ன ஏரி அப்படின்னா சாம்பார் ஏரி. சாம்பார் ஏரி. இந்தியாவில் தெற்கு தீபகற்ப பகுதியில் உள்ள 10% பரப்பளவை உள்ளடக்கிய இரண்டாவது பெரிய படுகையை கொண்ட நதி எது அப்படின்னா கோதாவரி. இந்தியாவில் தெற்கு தீபகற்ப பகுதியில் உள்ள 10% பரப்பளவை உள்ளடக்கிய இரண்டாவது பெரிய படுகையை கொண்ட நதி வந்து கோதாவரி. சாம்பல் நதி என்பது எதனுடைய துணை நதி அப்படின்னா யமுனாவின் துணை நதி. கங்கையினுடைய மிகப்பெரிய துணை நதி வந்து எது அப்படின்னா யமுனா. யமுனாங்கிறது கிட்டத்தட்ட துணை நதியாக இருக்காது, ஒரு பெரிய ஆறாவே தான் இருக்கும். அதனால தான் அதுக்கும் துணை நதி இருக்குது. சாம்பல் நதி என்பது எதனுடைய துணை நதி அப்படின்னா யமுனா. அடுத்து கிழக்கு கடற்கரை சமவெளி பற்றிய வாக்கியங்களில் வந்து எது வந்து சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. கிழக்கு கடற்கரை சமவெளி வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தவறு. கிழக்கு கடற்கரை சமவெளி எங்கே இருக்குன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. மகாநதிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார், இது கரெக்டு. கிருஷ்ணாவுக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை, இதுவும் கரெக்டு. வேறு எது தவறுன்னு தான் கொடுத்து எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. 2, 3 கரெக்டு. ஒன்றில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னா கிழக்கு கடற்கரை சமவெளிங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடருக்கும் வங்காள விரிகுடா கடலுக்கும் இடையில அமைந்துள்ளது. இங்கே வந்து அரபிக்கடல் கொடுத்துருக்காங்க. அப்போ 1 வந்து தப்பு. மகாநதி கிருஷ்ணா நதிக்கு இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார், இது கரெக்டு. கிருஷ்ணாவுக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை. மகாநதி கிருஷ்ணா வந்து வட சர்க்கார். எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது? சர்தார் சரோவர் திட்டம் வந்து எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளதுன்னா நர்மதை ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது. கிருஷ்ணா ஆற்றின் குறுக்கே எது அமைந்திருக்குது? நாகார்ஜுன் சாகர் திட்டம். நாகார்ஜுன் சாகர் திட்டம் வந்து கிருஷ்ணா ஆறு. நர்மதை வந்து சர்தார் சரோவர் திட்டம். மகாநதி ஆற்றின் குறுக்கே என்ன திட்டம் அப்படின்னா ஹிராகுட் திட்டம். ஹிராகுட் திட்டம். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே வந்து பக்ராநங்கல் திட்டம். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே என்ன திட்டம்? பக்ராநங்கல் திட்டம். அதே மாதிரி பாகிரதி ஆற்றின் குறுக்கே வந்து தெகிரி திட்டம் வந்து எங்கே அப்படின்னா பாகிரதி ஆற்றின் குறுக்கே. சர்தார் சரோவர் அப்படிங்கிறது நர்மதை, கிருஷ்ணாங்கிறது நாகார்ஜுன் சாகர், மகாநதி அப்படிங்கிறது ஹிராகுட் திட்டம். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே வந்து பக்ராநங்கல். பாகிரதி ஆற்றின் குறுக்கே வந்து தெகிரி திட்டம். இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி நீர்வீழ்ச்சியை உருவாக்கும். இந்தியாவின் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி வந்து நீர்வீழ்ச்சியை உருவாக்கும். சன் ஆற்றின் நீளம் எவ்வளவு அப்படின்னா 784 கிலோமீட்டர். சன் ஆற்றின் நீளம் வந்து 784 கிலோமீட்டர். சன்னு ஆறு அப்படிங்கிறது என்னன்னா கங்கையினுடைய துணையாறு, கங்கையின் துணையாறு.
காவிரியுடன் தொடர்பில்லாத கிளை நதி எது அப்படின்னா கோலார். காவிரி கூட தொடர்பில்லாத கிளை நதி எது அப்படின்னா கோலார். மேற்கு வங்கத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர். மேற்கு வங்கத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தாமோதர். பீகாரின் துயரம் வந்து கோசி. மேற்கு வங்கத்தின் துயரம் தாமோதர், பீகாரின் துயரம் என்ன கோசி. தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது காவேரி. தென்னிந்தியாவின் கங்கை வந்து காவேரி. கோமதி எந்த ஆற்றின் துணையாறு அப்படின்னா கங்கை ஆற்றின் துணையாறு. யமுனைங்கிறதும் கங்கை ஆற்றின் துணையாறு தான். கோமதி அப்படிங்கிறதும் கங்கை ஆற்றின் துணையாறு. பிரம்மபுத்திரா ஆறு எந்த பெயருடன் திபெத்தில் உருவாகிறது அப்படின்னா சாங்போ அப்படிங்கிற பெயருடன் திபெத்தில் உற்பத்தி ஆகிறது. பிரம்மபுத்திரா ஆறு சாங்போ அப்படிங்கிற பெயரில் திபெத்தில் உற்பத்தி ஆகிறது. ஜீலம் நதி உற்பத்தியாகும் மாநிலம் ஜீலம். ஜீலம் வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு மற்றும் காஷ்மீர். ஜீலம் அப்படிங்கிறது சிந்துவுடைய ஒரு துணையாறு. எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா ஜம்மு மற்றும் காஷ்மீர். ஜீலம் நதி ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உற்பத்தி ஆகுது. மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே உள்ள பனியாற்றிலிருந்து தோன்றும் நதி பிரம்மபுத்திரா. மானசரோவர் ஏரிக்கு எங்க இருந்து மானசரோவர் ஏரி இது எங்கே உற்பத்தி ஆகுது பிரம்மபுத்திரா அப்படின்னா திபெத்தில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் இருக்கக்கூடிய செம்மாயுங்டன் பனியாற்றிலிருந்து உற்பத்தி ஆகுது. அதான் சொல்லியிருக்காங்க, மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே அமைந்துள்ள ஒரு பனியாறு. அந்த பனியாறு என்ன ஆறு அப்படின்னா செம்மாயுங்டன் பனியாறு. அங்கேருந்து உற்பத்தி ஆகுது எது அப்படின்னா பிரம்மபுத்திரா. சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு? சம்பல் என்பது யமுனா ஆற்றின் துணையாறு. சம்பல்ங்கிறது யமுனா ஆற்றின் துணையாறு. தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஆறு எது அப்படின்னா தென்னிந்தியாவில், இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆறுன்னு சொன்னால் நம்ம கங்கைன்னு சொல்லுவோம். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஆறு அப்படின்னு கேட்டாங்கன்னா கோதாவரி. கோதாவரி தான் தென்னிந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆறு. கோதாவரியுடைய நீளம் என்ன? 1465 கிலோமீட்டர். மகாராஷ்டிரா நாசிக் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து உற்பத்தி ஆகுது. தென்னிந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான ஆறு. தீபகற்ப இந்தியாவில் நீளமான நதி. தீபகற்ப இந்தியாவில் நீளமான நதின்னு கேட்டாலும் அதுவும் கோதாவரி தான். கோதாவரி தென்னிந்தியாவில் கேட்டாலும் சரி, தீபகற்ப இந்தியாவில் கேட்டாலும் அது கோதாவரி தான். நம் நாட்டில் நீர் பங்களிப்பில் 1/3 பங்கிற்கும் அதிகமாக வழங்கும் ஆற்றின் பெயர் என்ன அப்படின்னா பிரம்மபுத்திரா. நம் நாட்டில் நீர் பங்களிப்பில் அப்புறம் வந்து எந்த ஆறு சாங்போ என்று அழைக்கப்படுது அப்படிங்கிறது பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா வந்து சாங்போ அப்படின்ட்டு அழைக்கப்படுது. எங்கே போகும்போது அது சாங்போன்ட்டு அழைக்கப்படும் அப்படின்னா திபெத்துக்கிட்ட போகும்போது அது வந்து சாங்போன்ட்டு அழைக்கப்படும்.
அடுத்து பியாஸ் ஆறு எந்த மலைத்தொடர்லேருந்து உற்பத்தி ஆகிறது? பியாஸுங்கிறது குலு மலையிலிருந்து உற்பத்தி ஆகுது. பியாஸ் ஆறு எங்கிருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா குலு மலைகள்லேருந்து உற்பத்தி ஆகுது. நம் நாட்டில் நீர் பங்களிப்பில் 3ல் 1 பங்கிற்கும் அதிகமாக வழங்கும் ஆற்றின் பெயர் என்ன? இந்த கொஷின் மட்டும் டவுட்டாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறேன்.